Welcome to Sethu Chithra kitchen. நான் காஷ்மீரி மிளகாய் வாங்கியிருக்கேன். இது வந்து குழம்புக்கு கலர் கொடுக்குறது. இப்போ ஹோட்டல்லாம் போனீங்கன்னா அது வந்து அப்படியே சாப்பிட ஆவலை தூண்டும் அந்த குழம்புலாம் பார்க்கும்பொழுது. அது காரணம் இந்த மிளகாய் தான் போடுவாங்க. இது இன்னும் காயலை பாருங்கள், இப்போ தான் வாங்கின்னு வந்திருக்கேன். இதை நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வரேன். இதை நல்லா காய வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்படி ஆட்டும் பொழுதே அந்த விதைகள்லாம் ஆடும். இப்போ பாருங்கள், இப்படி உடச்சா பட்டுன்னு உடையும். அப்படி கையில் வச்சு நொறுக்குன்னா நொறுங்கிடும். அந்த அளவுக்கு நான் காய வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நான் மிஷினில் கொடுத்து நான் அரைக்க போகிறேன். எனக்கும் வந்து இந்த மிளகாய் தூள் வேணும், நான் வேலைக்கு போகிறேன், என்னால் நான் அரைக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுக்கு காரமும் கம்மியாக இருக்கும், கலரும் நல்லா கொடுக்கும், குழம்புலாம் அட்டகாசமாக இருக்கும். நான் எடுத்து ஒரு தட்டில் போட்டு நான் காட்டுறேன். ஏன்னா நான் ஒயிட்டு கலரு, ஏன்னா அப்போ தான் கலர் இன்னும் உங்களுக்கு நல்லா அது தெரியும். அதனால் நான் இப்படி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எனக்கும் இந்த தூள் வேணும் அப்படிங்கிறவங்க என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மிளகாய்த்தூள் இல்லை குழம்பு மிளகாய்த்தூள், ரசப்பொடி எது வேணுமோ என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். ஆல்ரெடி அதோடைய ரெசிபி எல்லாமே நான் போட்டுட்டேன். எனக்கு டைம் இல்லை, ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு டைம் இல்லை, என்னால் அரைக்க முடியல அப்படிங்கிறவங்க மட்டும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். Thank you.